இப்ப இருக்கிற மாதிரி மாடர்ன் மெடிசன்ஸ்லாம் இல்லாத காலத்துல நம்ம முன்னோர்கள்லாம் எப்படி அவ்வளவு ஆரோக்கியமா சக்தியோட இருந்தாங்கன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு நாம வயசானாலும் இளமையோட துடிப்பா இருக்கிறதுக்கு சித்தர்கள் சொன்ன ஒரு பயங்கரமான ரகசியத்தை பத்தி பார்க்க போறோம். சித்தர்களோட இந்த சக்தி வாய்ந்த வாக்கை கொஞ்சம் கேளுங்க. இந்த சிம்பிளான முறையை வெறும் நாற்பத்தெட்டு நாள் ஃபாலோ பண்ணா போதும், கையில இருக்கிற ஊன்றுகோலை தூக்கி போட்டுட்டு ஒரு வாலிபன் மாதிரி தெம்பா வேகமா நடப்பீங்கன்னு சொல்றாங்க. கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? வாங்க, இந்த பழங்கால ரகசியம் நம்மளோட இந்த மாடர்ன் வாழ்க்கையை எப்படி மாத்த போகுதுன்னு நம்ம விழாவாரியா பார்க்கலாம். சரி, இந்த பயணத்தை நாம அஞ்சு சிம்பிள் ஸ்டெப்ஸா பார்க்க போறோம். முதல்ல சித்தர்கள் சொன்ன அந்த வாக்குறுதியில என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் காலையில இஞ்சி, மதியானம் சுக்கு, சாயங்காலம் கடுக்காயின்னு ஒவ்வொன்னையும் பத்தி டீப்பா பார்ப்போம். கடைசியா இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற அந்த கோல்டன் ரூல்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ரெடியா? ஆரம்பிக்கலாமா? சரி வாங்க, இத பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது ஏதோ சாதாரணமா சொன்ன ஒரு அட்வைஸ் கிடையாதுங்க. இது வந்து சித்தர் பரம்பரையிலிருந்து வந்த ரொம்ப நுணுக்கமா வடிவமைக்கப்பட்ட ஒரு சிஸ்டம். இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் சயின்ஸ் வரத்துக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே நம்ம உடம்போட இயற்கையான ரித்தத்தை புரிஞ்சுகிட்ட ஒரு முழுமையான அறிவியல் இது. இப்படி நினைச்சு பாருங்களேன், இது ஒரு பூட்டும் சாவியும் மாதிரி. இஞ்சி, சுக்கு, கடுக்காயெல்லாம் சாவி. ஆனா அதை எந்த நேரத்துல எப்படி சாப்பிடணுங்கிறது தான் அந்த சாவியை திருக்கிற டெக்னிக். அந்த சரியான நேரமும் முறையும் இல்லைன்னா பலன்களுக்கான கதவு பூட்டியதா கிடக்கும். இந்த ரகசியம்தான் இந்த சக்தி வாய்ந்த பொருட்களோட முழு திறனையும் நமக்கு திறந்து கொடுக்குது. நம்ம நாளை சித்தர்கள் வழியில ஆரம்பிக்கலாம் வாங்க. நம்மளோட முதல் ஸ்டாப் காலையில சாப்பிட வேண்டிய பச்சை இஞ்சி. இது நம்ம உடம்பை எழுப்பி அன்னைக்கு நாளைக்கு ஒரு சூப்பரான துடிப்பான ஸ்டார்ட்டை குடுக்கறதுக்காகவே வழிவமைக்கப்பட்டது. இங்கதாங்க அசல் விஷயமே இருக்கு. இஞ்சிய குறைஞ்சது பத்து நிமிஷமாவது நல்லா மெதுவா மெல்லணும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்படி மெல்லும் போதுதான் அது உங்க எச்சிலோட நல்லா கலந்து நம்ம உடம்பு நேரடியா ரத்தத்துல உறிஞ்சிக்கிற மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த அமிர்தமா மாறுது. இந்த ஸ்டெப்பை நீங்க அவசர அவசரமா செஞ்சீங்கன்னா முழு பலனும் கிடைக்காம போயிடும், பாத்துக்கோங்க. சரி, எடுத்த உடனே பச்சை இஞ்சியோட காரம் உங்களுக்கு ரொம்ப அதிகமா தெரிஞ்சா இதோ ஒரு சிம்பிளான வழி. தேன்ல ஊற வச்ச இஞ்சிய ஒரு ஸ்பூன் சாப்பிடலாம். இது கொஞ்சம் டேஸ்டாவும் இருக்கும். ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, சித்தர்கள் அந்த பச்சை முறைய ஒரு காரணத்தோட தான் வலியுறுத்தி இருக்காங்க. அதனால அதோட முழுமையான சக்தியை அனுபவிக்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த முறைக்கு உங்களை பழக்கப்படுத்திக்க முயற்சி பண்ணுங்க. இப்போ சூரியன் உச்சியில இருக்கும்போது நம்மளோட டெய்லி பிராக்டிஸ்ல ரெண்டாவது கட்டத்துக்கு போறோம். நம்ம நாளோட மதிய நேரத்துக்கு தேவையான சக்திக்காக சுக்கோட பவரை நாம பயன்படுத்த போறோம். சித்தர்களோட ஞானம் எவ்வளவு துல்லியமானதுக்கு இது ஒரு சரியான உதாரணங்க. கடும் பகல்னா மத்தியானம் எப்ப வேணாலும்னு அர்த்தம் இல்ல. கரெக்டா நண்பகல் பன்னெண்டு மணி, சூரியன் அதோட உச்சியில இருக்கிற நேரம். நம்ம உடம்போட எனர்ஜி இயற்கையோட சுழற்சிக்கு எப்படி கனெக்ட் ஆயிருக்குங்கிற ஆழமான புரிதலை இது காட்டுது. இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான, கண்டிப்பா செஞ்சே ஆக வேண்டிய ஒரு ஸ்டெப்புக்கு வர்றோம். அதுதான் சுத்தி முறை. இது ஒரு பாரம்பரிய சுத்திகரிப்பு முறை. இத கச்சா எண்ணெய பெட்ரோலா மாத்துற மாதிரி நினைச்சுக்கோங்க. கச்சா எண்ணெயை அப்படியே வண்டியில ஊத்துனா இன்ஜின் என்னாகும்? அதே மாதிரி தான் இந்த பொருட்களை சுத்தி செய்யாம சாப்பிட்டா அதோட உண்மையான மருத்துவ சக்தி நமக்கு கிடைக்கவே கிடைக்காது.
இந்த அற்புதமான ப்ராசஸ கொஞ்சம் பாருங்க. கல் சுண்ணாம்பு, சூரிய ஒளி, இப்படி சிம்பிளான இயற்கையான பொருட்களை வச்சு சித்தர்கள் ஒரு சாதாரண மசாலா பொருளான சுக்க ஒரு சக்தி வாய்ந்த மருந்தா மாத்திருக்காங்க. இந்த பலகட்ட சுத்திகரிப்பு முறை அதோட மருத்துவ குணங்களை பல மடங்கு அதிகப்படுத்துறதுக்காகவே உருவாக்கப்பட்டது. சுத்தி செஞ்ச சுக்கு பொடி ரெடியானதும் அதை உங்க மதிய சாப்பாட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி சாப்பிட ரெண்டு சிம்பிளான வழிகள் இருக்கு. ஒன்னு, ஒரு ஸ்பூன் பொடிய வெதுவெதுப்பான தண்ணியில கலந்து குடிக்கலாம். இல்லனா மதிய சாப்பாட்டோட மொத வாயில கொஞ்சம் நெய் இல்ல தேங்காய் எண்ணோட சேர்த்து கலந்து சாப்பிடலாம். ரெண்டுமே நல்ல பலன் கொடுக்கும். சோ உங்களுக்கு எது சௌகரியமோ அதை தேர்ந்தெடுத்துக்கோங்க. நம்ம நாள் முடிகிற நேரத்துல நம்மளோட இந்த டெய்லி பிராக்டிஸோட கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். சாயங்காலம் ஆறு மணிக்கு முன்னாடி நம்ம உடம்ப ஓய்வுக்கும் சரி பண்ணிக்கிறதுக்கும் தயார் பண்றதுக்காக உடலை சுத்தப்படுத்தி புத்துணர்ச்சி கொடுக்கிற கடுக்காய சாப்பிட போறோம்.
சுக்கு மாதிரியே கடுக்காய்க்கும் சுத்தி முறை கண்டிப்பா தேவை. இங்க இருக்கிற முறையை கொஞ்சம் கவனிங்க. இதுல புளிச்ச மோர் இல்ல எலுமிச்ச சாறு மாதிரி புளிப்பான திரவங்கள்ல ஊற வைக்கிறாங்க. இந்த ப்ராசஸ் என்ன பண்ணுதுன்னா, அதோட குணங்களை சமநிலைப்படுத்தி நம்ம ஜீரண மண்டலத்தை மெதுவா சுத்தம் செஞ்சு புத்துணர்ச்சி கொடுக்கிற அதோட திறனை இன்னும் அதிகப்படுத்துது.
இதுதாங்க ஒருவேளை இந்த முழு ப்ராசஸ்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்பு. நிறைய பேர் செய்யற தப்பு, கடுக்காய் பொடிய தண்ணில கலந்து டக்குன்னு குடிச்சிடுறது. ஆனா சித்தர்கள் சொன்ன முறை டோட்டலா வேற. அதோட தோல்ல இருந்து ஒரு சின்ன துண்டை எடுத்து வாயோட ஓரத்துல வச்சுக்கணும். அது முப்பதுல இருந்து அறுபது நிமிஷம் வரைக்கும் நம்ம எச்சில்ல மெதுவா கரையணும். அப்படி செய்யும் போதுதான் நம்ம உடம்பு அதோட சத்தை நேரடியா உறிஞ்சு அதோட மருத்துவ சக்தி நமக்கு முழுசா கிடைக்கும். இங்க பொறுமை தான் ரொம்ப முக்கியம். ஆக இந்த மூணு சக்தி வாய்ந்த பொருட்கள் கூடியும் நாம நாள் முழுக்க ஒரு பயணம் போயிட்டு வந்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கலாம். இந்த முழு பயிற்சிக்கும் அடிப்படையா இருக்கிற கொள்கைகள் என்னென்னு பார்க்கலாம். இந்த சிஸ்டம் வேலை செய்யறதுக்கு காரணமான கோல்டன் ரூல்ஸ் இதெல்லாம் தான்.
அப்போ அந்த மூணு தங்க விதிகள் என்னென்ன பார்க்கலாமா? ஒன்னு, சரியான நேரம், அதாவது எப்பவும் சாப்பாட்டுக்கு முன்னாடி. ரெண்டு, சுத்தி முறை, முழு பலனுக்கும் இது ரொம்ப அவசியம். மூணு, மெதுவா எச்சில ஊற வச்சு சாப்பிடுறது. இந்த மூணு விஷயத்தையும் நீங்க சரியா கடைபிடிக்கும் போது நீங்க சும்மா மூலிகைகளை சாப்பிடல, சித்தர்கள் சொன்ன அந்த இளமை துடிப்பை திரும்ப கொண்டு வரத்துக்காகவே வடிவமைக்கப்பட்ட ஒரு ஆழமான ஆரோக்கிய சிஸ்டத்துக்குள்ள நீங்க உங்களையே இணைச்சுக்கிறீங்க.
நம்ம உடம்போட இயற்கையான டெய்லி ரிதத்தோட இந்த பழங்கால பயிற்சி எவ்வளோ அழகா பொருந்தி போகுது பாத்தீங்களா? உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. இப்போ இருக்கிற மாடர்ன் ஹெல்த் சயின்ஸ் கூட இதை இப்பதான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்ப இது நம்மள யோசிக்க வைக்குது இல்லையா? ஆரோக்கியத்துக்கும் நீண்ட ஆயுளுக்கும் இது மாதிரி இன்னும் என்னென்ன ரகசியங்கள் நம்ம பாரம்பரிய அறிவில மறைஞ்சிருக்கோ அதெல்லாம் திரும்பவும் கண்டுபிடிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். இது கண்டிப்பா நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த பயணத்துல என் கூட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.